காய்ஸ், நான் தான் உங்க ஸ்வீட்டி. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. என்னன்னு சொல்லுங்க, தமிழ் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, இன்னும் ஒரு மணி நேரத்துல எனக்கு பிறந்த நாள். இப்படி பல்ல போடக்கூடாது ஸ்வீட்டின்னு நான் என்ன நானே வீடியோ ஆன் பண்ணதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தான் வந்தேன். சிரிச்சுட்டே பேசாத, இரிட்டேட் ஆகும் மித்தவங்களுக்கு நினைச்சேன். என்னால முடியல. ஏன்னா சின்ன வயசுல இருந்து அப்படி ஒரு ஆசைங்க. முறி பர்த்டே வந்து யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்க. எனக்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து பர்த்டே மாசம் ஜூலை ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாலே என்னால கையில பிடிக்க முடியாது. தலையில நடப்பனாலா ஜூலை ஆரம்பிச்சிச்சு என் பிறந்த அமைதியாவே இருக்க மாட்டாங்க. இப்போ வரைக்குமே அப்படிதான். எல்லா என் ஃப்ரெண்ட்ஸ், என் ஃபேமிலி எல்லாருக்கிட்டையுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஐயோ கிஃப்ட் எனக்கு, ஐயோ இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு ஒண்ணு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஆசை எனக்கு இந்த மாதிரி பர்த்டேனாலே எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, கிஃப்ட் தருவாங்க, அப்படி இப்படின்னா ஆசை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க, அதே மாதிரி ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்காங்க. அன்எக்ஸ்பெக்டடா நிறைய பேர் அன்எக்ஸ்பெக்டடா அப்படியே வந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹாப்பி தான். நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன் சொல்லுங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்தாங்க, அதே மாதிரி நிறைய பேர் வராமையும் இருக்காங்க. இப்ப வந்து இப்ப இங்க இருந்துதான் யோசிப்பாங்க, அப்ப எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆனா இவங்கெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதவங்களே வந்திருக்காங்க. அப்போ எனக்கு எவ்வளவு ஸ்பெஷலான இந்த பர்த்டேவா இருக்கும். ரொம்ப வளரன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்ப 2 வயசு ஆயிடுச்சு கைஸ். அடுத்து 23 வந்து நான் அடி எடுத்து வைக்கிறேன். அதனால இப்ப என்ன பாட்டு எனக்கு ஓடுது தெரியுமா? எனக்கு இப்ப கல்யாண வயசுதான் வந்துடுச்செடி. ஐயோ வேணாம், ஆளை விடுங்கடா. பர்த்டே பர்த்டேவா இருக்கணும். இந்த பர்த்டே வந்துட்டு எனக்கு சிறப்பா இருக்கும்னு நம்புறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இப்பதான் ராசி பலன்ல பார்த்தேன், சோர்வுன்னு போட்டிருந்தது. நீங்க அதே மாதிரி நீங்க எதிர்பாராத எதிர்பார்க்கணும். நிறைய பேர் இந்த vlogல வருவாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வருவாங்க. ஆக்சுவலி என்னன்னா இந்த வருஷம் பர்த்டேக்கு வந்துட்டு நான் ட்ரெஸ் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணல, நிறைய ப்ரிப்பேர் பண்ணல, இது பண்ணலாம் அதை பண்ணலாம் பிளானே பண்ணல. எப்பவும் போலதான் நைட் இங்க செலிப்ரேட் பண்றேன். 21, 22 மார்னிங் இங்கிருந்து கிளம்பி வெள்ளகோயில் போறோம். அங்க போய் அப்பா கூட செலிப்ரேட் பண்றோம். இது மட்டும் தான் என் பிளான். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட எப்பவும் போல நார்மலா. பட் ஆனா இந்த vlog முடியும் போது எனக்கு எப்படி நாள் ஆகுதுன்னு தெரியல. எல்லாத்தையும் இந்த வீடியோல கண்டிப்பா சொல்றேன். இந்த பாருங்க, இப்பதான் நான் vlog எடுத்து பேச ஆரம்பிச்சேன். உடனே வந்துட்டு அறுக்குறேன்ட்டான்.
செலிப்ரேஷன் ஜாலியா இருக்கணும்.
ஏய் நான் கட் பண்ணுவேன்டா, அதை நான் கட் பண்ணுவேன்.
இவரே ஒரு ஆளே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? நீ மட்டுமே பேசினா என்ன செலிப்ரேஷன்?
ரெண்டு இருங்க, ஒண்ணுமே பண்ணல இந்த வீடியோல.
எல்லாருமே இருக்கணும்.
இருங்க, 2.5 நிமிஷம் தான் பேசினேன்.
கண்டுபிடிச்சிட்டாங்க.
என்னங்க காதை பொத்திக்கோங்க. 2.5 நிமிஷம் தான் இந்த பேசினேன். அதுக்குள்ள வந்துட்டு அறுக்கிறேன்ட்டாங்க. பட் அதை கட் பண்ணி நான் ஒரு நிமிஷத்துக்கு மாத்துறேன். ஓகே காய்ஸ், சரி வாங்க vlogக்குள்ள போலாம். யார் வந்திருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுதான் ஓடிட்டான். இங்க பாருங்க நண்பர்களே, யார் வந்திருக்காங்க பாத்திருப்பாங்க. இவ வந்துட்டு மதன். ஏன்னா எனக்கு முன்னாடி கன்ஃபார்ம் இவன் vlog போட்டிருப்பான். ஏன்னா நான் வந்து அவ்வளவு சின்சியரிட்டி கிடையாது. இவன் கரெக்டான ஆளு. பாத்தியா, இந்த இத இப்படிதான் பேசக்கூடாது. ஏய் ஏய் இங்க பாருங்க காய்ஸ். ஐயோ ஆனா ஏன்னா என் பிறந்த நாள் இங்க பாரு, நிஜமா சொல்றேன் திவ்யா, உன் பிறந்த நாளுக்கு கூட நான் இப்படிலாம் எஃபோர்ட் போடலடி, தப்புதான். கால் விழுந்துறவா நீ?
அது என் பிறந்த நாளைக்கு விஷ் பண்ண நீ ஈவினிங்
ஏ சரி அதை விடுறா, அதை விடு.
ஈவினிங் 5:30 விஷ் பண்றா.
மறந்துட்டேன். Sorry for the delay.
ஆ,
அம்மா மறந்துட்டேன், ஆனா மறக்கல. கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன், அதனால மறந்துட்டேன்.
ஏ
அப்படிதான் ஒரு ரியாக்ஷன். அப்படிதான் சொல்லிருக்கணும். Sorry for the delay.
பாத்துக்கோங்க.
Sorry delay அப்படின்னுவா.
இங்க வர்றா, நிஜமா சொல்றேன், மறந்துட்டேன்ல இல்ல, ஆனா லைட்டா மறந்துட்டேன்.
பாருங்க, இப்படிதான் இப்படிதான்.
அததான் சொல்றேன். இப்ப சொன்னா பாரு.
ஏ ஆனா உன் பர்த்டேக்கு நான் எவ்வளவு சின்சியாரிட்டியா ஒரு மாசத்துக்கு முன்னாடி,
புரிஞ்சு. ஆமா, சின்சியரிட்டியா எனக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து விஷ் பண்ணிட்டு போன நீ.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தேனேடி.
நான் கரெக்டா உன் பாட்டு அன்னைக்கு வந்திருக்கேன். வந்து அங்க பாரு உனக்கு.
சரி சரி, ஏன் பாருங்க.
ஓப்பனிங் பிஃபோர் ஒன் டே முன்னாடி வந்திருக்கும். ஒன் டே முன்னாடியே வந்திருக்கும்.
சரி இப்ப நான் என்ன பண்ணடா, கால்ல விழுந்துருவா.
அடுத்த வருஷத்துல இருந்து கரெக்டா.
அது ஆமா,
சாரி.
இவங்க பிசிக்கலாவே இருக்காங்க. நான் தான் தெரியலையா.
பாருங்க கைஸ், சிக்கன் குழம்பு ரெடியா இருக்கு. சிக்கனு சூப்பரா செஞ்சிட்டு இருக்கா. Thanks Divya.
Chicken சிக்கனமா.
சரி சரி, கோவமா இருக்கா கொஞ்சம். ஏய் சிக்கனா சிக்கனமா பண்ணிடுவா. இங்க வா. ஹே எல்லாரும் ஹேஸ் மட்டும் சொல்லுங்க. ஹாய் ஹாய் ஹாய். எல்லாம் இவங்க எல்லாருமே வந்துட்டு மம்மியோட கூட ஒர்க் பண்ற எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாமா? எல்லாருமே எனக்காக வந்திருக்காங்க. Thank you, நன்றி.
ஓ, எல்லாமே தெரியுமா?
ஏன்டா சிரிக்கிற?
ஸ்வீட்டி பிறந்த நாளுக்கு வந்து என்னைய சமைக்க விட்டாங்க.
செருப்பு பிஞ்சிரும். நண்பர்களே நீங்களே பாத்துட்டு இருந்தீங்க யாரு வந்து சமைச்சிட்டு இருந்தானு.
காய்ஸ், என்னோட vlog தான் ஃபர்ஸ்ட் வரும், பாத்துக்கங்க காய்ஸ்.
இப்ப பாருங்க, கன்ஃபார்ம் இவனுக்காகவே இதுக்காகவே நான் வீடியோவை டக்குன்னு போடுறேன்.
நாங்க புருஷன் பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்து சமைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
எங்களை கூப்பிட்டு விட்டு.
இல்ல இவன் வெளியே உட்கார்ந்து இருந்தான், டீ குடிச்சிட்டு இருந்தான், அதை நான் பார்த்தேன். இது நான் சத்தியத்துக்கு உண்மை.
ஆமா.
இது உட்காந்து குடிச்சிட்டு இருந்துச்சு பாவம் அந்த புள்ளதான்.
ஏய் அண்ணா மசாலா எடு, வர வளங்கிறாங்க. மசாலா எடு.
சரி ஃபர்ஸ்ட் இதுல என்னென்ன கலந்துக்குன்னு சொல்றா பாப்போம்.
ஏய் தண்ணி ஊத்திருக்கோண்டி.
சரி எவ்வளவு சிக்கன் போட்டிருக்காங்கன்னு சொல்லு, எத்தனை கேஜி போட்டிருக்காங்க?
4 கிலோ.
நாளைக்கு இது அம்மா சொன்னாங்கன்னு வச்சுட்டு எப்படி பில்டப் பண்ணி சொல்றான் பாருங்க.
ஏய் நான் தான் வாங்கினே வந்தேன் வெட்டி. உப்பு.
நிஜமா சொல்றேன் கைஸ், நான் மதனை வந்துட்டு வெறுத்துட்டேன் பிறந்த நாளைக்கு. ஏன்னா பிறந்த நாள் அன்னைக்கு பொய் பொய் பேசுறாங்க, பொய் எல்லாமே பொய், வாயை திறக்கிறது எல்லாமே பொய். அருண் என்ன அருண் ஏதாவது பிரச்சனை? அருண் ஏதாவது பிரச்சனையா?
இல்லையே.
சொல்லு அருண் சொல்லு. கைஸ் யாருன்னு தெரியுதா?
இல்ல.
இது தெரியும் நினைக்கிறேன், லைன் கிங்கோட வந்துட்டு தம்பி. ஓகே அருண் வந்து இப்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு என் பர்த்டேக்கு தான் பாக்குறேன். ஆனா அந்த ஆள் வாயை திறக்கல, என்னன்னு தெரியல, வாயை அடைச்சு கூப்பிட்டு வந்துட்டாங்களான்ட்டு. ஏதாவது பிரச்சனையா அருண்? சொல்லு சொல்லு சொல்லு, மனசு சொல்லு அருண், சொல்லு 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 சொல்லு.
ஐயோ, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல. சும்மாதான் குளிருது ரொம்ப.
குளிருதுன்னா ஏன்டா வெளியே உட்காந்துருக்க? அப்ப நான் கேட்கற கேள்வி டிஃப்ரெண்டா இருக்கும்.
சரி, உள்ள பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் உள்ள உட்காந்து.
சரி அப்பா நம்ம ரெண்டும் பேசுவோம். ஏதாவது பிரச்சனையா?
இல்லையே.
நல்லா போயிட்டு இருக்கா வாழ்க்கை?
ம், நல்லா போகுது.
என்ன பாக்குற வரைக்கும் முன்னாடி இருக்கும் நல்லா போயிட்டு இருக்கலாம், இனிமேல் நல்லா போகாது, புரிஞ்சா? ஏன்னா நான் வந்துட்டேன் இவளை ஃபர்ஸ்ட் போட்டு தள்ளா சரியா போயிரும். பட்டு வம்பிழுத்துட்டே இருக்கா. ஏய் அருண் பேசு அருண்.
ம்,
நான் வந்துட்டு இங்க பாரு, நான் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மாதிரி, சரியா?
ஓகே. சரி.
சரில இல்லடா, நீ நல்லா பேசுவேன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஏன் என்கிட்ட பேச மாட்ற?
அடுத்து அடுத்து எனக்கு ஒண்ணு சொல்லுங்க அடுத்து.
அடுத்து அதுதான் கரெக்டா இருந்தா பரோட்டா, இல்ல மண்டை ஃபுல்லா சால்னான்னு திரும்ப தெரியாதா?
ஆ, சரி, அடுத்து.
எவ்வளவு கேட்காதுடா, டக்கு தெரியாதுடா எனக்கு.
ஏய் நீ இப்படி வச்சிருக்கிறதாண்டி எனக்கு டவுட்டாவே இருக்கு. அந்த மாதிரி வந்துட்டு அருண் கிட்ட நானும் பேசணும்னு ட்ரை பண்ணேன். அதாவது வந்துட்டு ஒரு பையன்ட்ட ஒரு பொண்ணு வந்து எவ்வளவு நேரம் ட்ரை பண்ணலாம். நான் வந்து இன்னைக்கு ஃபுல்லா ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னடா ஆச்சு, என்னடா ஆச்சு, ஏன்டா என்ன ஏதாவது பிரச்சனையா, இதை பேசுடா, ஏன்டா அருண் அப்படி இப்படின்னு சொல்லி வம்பிழுத்துட்டே இருக்கேன். பையன் கிட்ட ஒரு ரியாக்ஷனும் இல்லை. அவ்வளோ இல்லைங்க, அவ்வளோ இல்லைங்க.
அப்பல இருந்து தெரிஞ்சிச்சு நீ பேச தேவையில்ல அப்படின்னு.
என்னடா சொன்னாவ?
பேச தேவையில்ல அப்படின்னு சொன்னாங்க.
அப்ப அதான் உண்மை.
அப்படி அவங்க சொன்னாங்கன்னு நான் சொல்றேன்.
அப்படி என்ன சொல்லணும்? நீ டக்குன்னு வந்துட்டு அப்படிலாம் கிடையாது, ஸ்வீட்னா எனக்கு பிடிக்கும் டக்குன்னு
அப்படிலாம் இல்ல. ஆ
இது எடிட் பண்ணாம
சொல்லிடுடா.
அதுதான் அவங்க சொல்றதுதான்.
போடணும்.
ஏய் அவங்க சொல்றது இல்ல, நீ சொல்லு. ஸ்வீட்னா எனக்கு பிடிக்கும்,
ஸ்வீட்டினா எனக்கு பிடிக்கும்,
ரொம்ப பிடிக்குங்க, எனக்கு
மண்டை சொன்னா சொன்ன
ரொம்ப பிடிக்கும்.
கூச்சங்க அவங்க கிட்ட பேச, டக்குன்னு சொல்லுடா.
அதான் அவங்க சொன்னதுதான்.
ஏய் அவங்க சொன்னது இல்ல, நீ சொல்லுடா.
எல்லாம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க.
ஆ ஆ
ஸ்கிரிப்ட் கரெக்டா இருந்துச்சு அப்படி கேட்டுருங்க.
அப்படிலாம் கிடையாது கைஸ். இவன் நிஜமாலுமே வந்து சொல்லியிருக்கான், அவன் வந்து கூச்சப்படுறான், அதனாலதான். மித்தபடி எந்த பிரச்சனை இல்லை. என்னடா
அதுதான் அதுதான் சொல்ல வந்தேன்.
அருணே, டம்மு டம்முன்னு காது வெடிச்சிரு அருண். உனக்கு புரியுதா புரியலையா?
புரியுது.
நீங்க பாருங்க, இந்த vlog முடியறதுக்குள்ள அருண் நானும் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகி காட்டுறோம், ஓகேவா? ஆகி காட்டுறோம் இல்ல, ஆகி காட்டுறோம், ஓகேவா? இவன்ட்டு நான் ஃப்ரெண்ட் ஆகுறேன். இன்னைக்கு பாருங்க, பரோட்டா இவன் மண்டை ஃபுல்லா சால்னாதான் ஆக போகுது. ஏன்னா சேலஞ்சுடா, பாப்போமா?
வேற டைலாக் ஏதோ கிடைக்குமா?
எனக்கு சத்தியமா இது மட்டும் தாண்டா இப்போதைக்கு மைண்ட்ல இருக்குடா. வேற ஏதாவது முடிக்குமா? என்னடா அருண், புரியுதா புரியல அருண்?
சரி ஓகே, புரியுது.
ஒரே வாட்டி அடிச்சு சாத்திடுவேன். சரி வாங்க, அவன் அவன்கிட்ட நான் வந்து அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்க டீல் பண்ணிக்கிறேன். லைட் இவ்வளவு நேரம் லைட்டிங்ல வந்து எடுத்துட்டு இருந்தியாடி. அப்படி என்னது இது?
Happy birthday wishes for Sweetie.
ஓ தேங்க்ஸ்ங்க படிச்சு காமிச்சதுக்கு. ஓ my ஸ்வீட் பிளட்டா?
ஏய், இரு, இரு. எப்படி எடுக்கலாம்?
Happy birthday my sweet blood. சூப்பரா ஸ்வீட்டி பிளட்டா? சூப்பர். யாரோ என்ன வந்துட்டு அக்காவா நினைச்சிருக்காங்க.
யாரு தம்பி தான் உனக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்கல்ல, அவன் வாங்கி கொடுத்த மாதிரி நான் வாங்கி கொடுத்துருவேன்.
ஆமா, நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
சிவின். ஆமா புரியுதா?
ஓ அந்த மாதிரியா? இப்ப சிவின் வந்துட்டு எனக்கு விஷ் பண்ற மாதிரியா? Thank you so much.
எடுத்துருமா?
ஏய் இங்க வா மண்டே.
வைக்கும் போது எனக்கு தெரியும்னா எத்தனை இப்ப?
நினைக்கணும்ப்பா. ஆமா, ஒண்ணு வச்சு ஊதக்கூடாது இல்ல, பத்த வச்சுட்டு ஊதக்கூடாது.
ஆமா, ஏன்னா 21 ஊதல.
ஏய் வீடியோ எடுடா.
டேய் அருண், இந்த பக்கம் கூட இல்லடா.
ஏய் வீடியோ எடுக்கிறாங்க.
ஐயோ நானா இருந்தேன்னா அருண் அவ்வளவுதான், அழுதுருப்பேன்டா இப்படிலாம் சொல்லியிருந்தாங்கன்னா.
அக்கா வந்துடா,
ஸ்கெட்சா போட்ட சம்பவம் 6 மணிக்கு மேல. ஏய் எல்லாம் இப்படி வா, என்னங்க பண்றீங்க?
முன்னாடி வா. ஏன் தெரியாது, முன்னாடி வா.
எல்லாம் சொல்லுங்க, ஏனோ சொல்லுவாங்கல்ல, சொல்லுங்க. ஏங்க
திவ்யா வா.
அப்பதான் சொல்ல முடியும். இருமா இருமா, காது அடிக்குது.
சூப்பர் ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. சரி
அப்படியெல்லாம் இல்ல, அப்படியெல்லாம் இல்ல.
எட்டி எட்டி மழை முடியாது.
முன்ன பின்ன சமையல் கட்டு போனாதான் தீ பத்தி கொடுக்க தெரியும்.
அடுப்பு தேய்ச்சி பார்த்தா தான் தெரியும்.
ஏய் நாங்களாம் வேற மாதிரி தெரியுமே தெரியாதா?
வேற ஏதாவது பத்த வச்சிருந்தா எப்படி?
சரி பத்த வச்சுட்டு vlog.
தெரியுதுல?
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
நான் தான்.
Happy birthday to you. Happy.
May God bless.
ஏய் ஊதாத.
அட விடுங்கடா, வாழ்க்கையே அணைஞ்சு போச்சு. நன்றி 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 நன்றி.
பெரிய சைனீஸ் குயின் நினப்பு எச்சி கேட்க வெட்டு.
ஏ
ஆமா,
என் பிறந்த நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இனிமேல் வந்துட்டு ராணி மாதிரி டீல் பண்ணணும்.
நீ எல்லாம் பிறந்தது ஒரு சாமி கிடங்கு.
இல்ல, இப்ப நான் அப்புறம் வந்து நான் வந்து டைமிங் காமிச்சிருவேன்.
பாரு.
அப்புறம் என்ன பண்ணுவேன் நீ?
கத்துது ஏன்டா?
நீ புடிச்சுக்கோ.
Happy birthday to you.
Sweet இந்த இடத்துல
கொஞ்சம்.
அம்மா
வாட
தெரியல, தெரியல, தெரியல. ஊட்டுடா, ஊட்டு, ஊட்டு. Happy birthday.
ஏய், happy birthday, happy birthday.
வானத்துல பறக்காத ஸ்வீட்டி, கீழே இறங்கு.
நான் இறங்கிட்டேன்டி அப்போ.
Happy birthday.
Happy birthday.
step 1ல ஏறிட்டீங்க.
Thank you. Time ஆச்சாண்டி.
ஏய், இங்க லியோ, லியோ
அவன் கொஞ்சம் குடி, அவன் கொஞ்சம் குடி. ஏ Leo, லியோமா டுங்குடு
Happy birthday சொல்லுமா. ஹாப்பி பர்த்டே சொல்லுடியா. கேக் பிடிக்காது.
அவ்வளோதான், டேஸ்ட் வாங்கியாச்சு.
ஹாப்பி பர்த்டே.
திமிரு புடிச்சதே. சரி தங்க, இது மட்டும் சாப்பிட்டு கூட இருந்தாடா. வச்சதாண்டா. முடிஞ்சா?
முடிஞ்சே.
அவ்வளவுதான், என் பிறந்த நாள் முடிஞ்சா?
அவ்வளோதான், போயிட்டான்.
அவ்வளவுதான்.
இரு, நான் திரும்பி நிப்பனா, நீ குடுப்பியான். Okay, 1 2 3.
இப்ப நீங்க பார்க்க
Thank you so much டா. என்னடா உள்ள இருக்கு?
இந்த மாதிரி சர்ப்ரைஸ் யாரு?
டெடி பியரா? நான் ஏங்க சத்தியமா பின்னாடி இருந்து ஏதோ வருதுன்னு நினைச்சுதான் இப்படி திரும்பி பார்த்தேன்.
Happy birthday, happy birthday,
அதுக்காக இப்படி ஆசையோட திரும்பி பார்த்தா. ஓகே, நான் இதை எப்ப இப்ப பிரிக்கணுமா அப்புறம் பிரிக்கணுமா? அப்புறம் பிரிச்சிருவா?
இல்ல, இப்ப
ஏ நான் அப்புறம் கிஃப்ட் எல்லாமே சத்தமா ஒண்ணா எல்லாம் ஒண்ணா பிரிச்சுக்கிறேன்.
அன்பாக்ஸ் வீடியோன்னு ஒன்று தனியா வரும்.
பரவாயில்ல, அண்ணன் புடிச்சிட்டாரு.
ஷார்ப்பா 12.
12 ஆயிடுச்சு, விஷ் பண்ணு.
Happy birthday, happy birthday.
நானே கேக்குறேன் பண்ணுங்கன்னு.
கத்துங்க எல்லாரும், ஹாப்பி பர்த்டே அப்படின்னு.
என்னடா யாருமே என்னடா யாரு?
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
சரி அப்பா thanks பா. யாரும் விஷ் பண்ணலாம்.
happy birthday.
Thank you so much.
Birthday முடிஞ்சிருச்சு.
தெரியுதுப்பா, இங்கெல்லாம் அமைதியா இருக்காங்க. நான் என்ன பண்றேன்னு தெரியல.
முடிஞ்சிருச்சு. அட இங்க வா.
Happy birthday.
ஹாப்பி பர்த்டே சொல்லு. இங்க வா ஸ்வீட்டி.
இந்தா இல்ல, நான் எனக்கு பிறந்த நாள்.
ஸ்வீட்டி, Happy birthday to you.
எனக்கு பிறந்த நாள்.
Happy birthday. Happy birthday.
Happy birthday. அங்க பாரு.
பார்க்கவே இல்லையா?
மாடியில தான் இருக்கேன்.
எப்படிடா?
அப்படியே வந்தேன். அம்மா நீ ஸ்கூட்டில அங்கே போனீங்கல்ல, அதுக்கு முன்னாடி சும்மா அப்படியே பின்னாடி இறக்கி வச்சு வந்தேன்.
ஏய், இப்ப எப்படி இங்க வந்து நின்ன?
சிவானந்தெல்லாம் வந்தாங்க, சிவானந்த அம்மா அப்படியே வந்தாங்க.
ஏ தனா எங்க? தனா தனா எங்க காணோம்?
தானா எங்கடா?
தெரியல, மாமா ஃபோன் அடிச்சேன், வாரேன்னாங்க.
எனக்கு நீ எப்படி வந்த? யார் கூட்டிட்டு வந்த உன்னை?
நான் அப்படியே 10:30க்கு வந்து அப்படியே அவங்க போனாங்கன்னா இங்கே விட்டுட்டு போயிருவாங்க, அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படியே வந்துட்டேன்.
நான் இவ்வளவு தான் நினைச்சிட்டு இருந்தேன் இப்போ.
நான் நினைச்சிட்டே இருந்தேன், நினைச்சிட்டே இருந்தேன்.
Thank you.
Happy birthday.
Thank you so much. பரவாயில்லையே, ஞாபகம் வச்சு வந்துட்டியே.
நீ வந்து கொண்டாட சர்ப்ரைஸ்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் நினைச்சேன், இந்த பையன் பாரு போன் போட்டு வரானா வரலையா அப்படின்னு.
தனா எங்கடி?
தெரியல, நீ ராஜா தள்ளி
அவன் தான்டி.
நான் வந்துட்டேன், வாயில உட்காந்துருந்தேன்.
எத்தனை
வாய் வாய்.
ஏய்
Thank you.
படிச்ச ஆத்தா மாதிரி இருக்கு.
எப்ப வந்தீங்க?
மதியம் நல்லா இருக்கீங்களா?
தம்பி சூப்பரா பண்ணியிருந்தடா இன்னைக்கு அந்த
நல்லா இருக்கீங்களா? ஐயோ, நான் இங்கே வந்துதான் அப்படியே போனேன்.
போன் ஆக்சுவலி வந்துட்டு
வீடியோ.
அதுக்கு
இல்ல இல்ல, அது தனி விஷயம்.
நான் யூஸ் பண்ற பொருள் மாதிரி இருக்கும்னு சொன்னேன். நான் கண்டுபிடிக்கிறேன். கண்
ஸ்கிராட்ச் இங்க பாரு, தெர்மாக்கோல்லாம் 10 ரூபா போகும். கைலாங்கல்ல போட்டா ஸ்கிராட்ச் பண்றாங்க, சரியா?
சொல்லிட்டு எல்லாம் இப்ப கரெக்டா போயிட்டு.
இந்த மாதிரி திருட்டு கொட்டு வேலை பாக்குறதுனால தான்.
இந்த திருட்டுத்தனம் தான்.
கரெக்டா தான்.